சாலை பாதுகாப்பு மற்றும் ஹெல்மெட் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கோவை ஆயுதப்படை வளாகத்தில் இருந்து 600 பைக் ஓட்டுநர்கள் கலந்து கொண்ட மாபெரும் பைக் பேரணி நிகழ்ச்சி. சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் கோவை ஆனைமலைஸ் நிறுவனம் மற்றும் உயிர் அறக்கட்டளை இணைந்து கோயம்புத்தூர் விழா 2024இன் ஒரு பகுதியாக விழிப்புணர்வு பைக் பேரணி நிகழ்ச்சியை இன்று நடத்தியது. கோவை மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியில் சுமார் 600க்கும் மேற்பட்டோர் தங்களது இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணிந்து கொடிசியா மைதானம் வரை மிதமான வேகத்தில் பேரணியாக சென்றனர். இந்த பேரணியை கோவை மாநகர காவல்துறையின் ஆர்ம்ட் ரிசர்வ் பிரிவின் துணை ஆணையர் ராஜ்கண்ணா, போக்குவரத்து துணை ஆணையர் அசோக்குமார் மற்றும் போக்குவரத்து கூடுதல் துணை ஆணையர் ரவிச்சந்திரன், கோவை விழாவின் தலைவர் அருண் செந்தில்நாதன், துணைத் தலைவர்கள் சௌமியா, காயத்ரி மற்றும் சரிதா லட்சுமி, உயிர் அறக்கட்டளையின் அறங்காவலர் சந்திரசேகர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்களான சுப்பிரமணியன் மற்றும் நடராஜன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த ஊர்வலத்தின் வாயிலாக ஹெல்மெட் அணிவதன் அவசியத்தையும் பொறுப்பாக சாலை விதிகளை பின்பற்றி வாகனத்தை இயக்குவது குறித்த விழிப்புணர்வையும் பேரணியாக சென்ற வாகன ஓட்டிகள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.